அனைவருக்கும் வணக்கம். திருக்கார்த்திகை அன்று முருகனுடைய பாதத்தில் இந்த பொருளை மட்டும் வைங்க. உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் உடனே தீரும். திருக்கார்த்திகை பார்த்தீங்கன்னா மூன்றாம் தேதி மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த நாள் தான் நமக்கு திருக்கார்த்திகை. இந்த நாள் அன்று முருகனுடைய வழிபாடு எப்படி பண்ண வேண்டும் அப்படின்னா, முருகனுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்களாலும் அல்லது வாசனை பூக்களாலும் அலங்காரம் செய்துட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. வேல் இருந்தால் அப்படின்னா அபிஷேகம் செய்துக்கோங்க. சிலை இருந்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதில் முக்கியமான அபிஷேகம் பால் அபிஷேகம் செய்ய வேண்டும், தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும், தயிர் மற்றும் மஞ்சள் சந்தனம் இதெல்லாம் உங்களால் என்ன முடியுதோ ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து வேலும் சிலை இருந்தால் அபிஷேகம் செய்துக்கோங்க. படம் மட்டும் இருக்குது அப்படின்னா பன்னீரை வைத்து தொடச்சி விட்டுக்கோங்க. ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சி விட்டுட்டு அடுத்து சந்தன குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் செய்துட்டு சட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு தீபம் ஏற்றி வைக்கணும். மொத்தம் ஆறு தீபம் திருக்கார்த்திகை அன்று முருகனுக்கு ஏற்ற வேண்டும். ஏற்றிட்டு அவருக்கு வந்து பிடித்த நெய்வேத்தியம் திணை மாவில் நம்ம ஏதேனும் ஒரு பலகாரம் செய்து வைக்கலாம். திணை மாவில் விளக்கு கூட நம்ம போடலாம். மாவிளக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த விளக்கு நம்ம வந்து கோவிலில் போயிட்டு போடுவது ரொம்ப விசேஷமான பலன்களே நமக்கு கொடுக்கும். நம்மளால் என்ன முடியுதோ அதை இறைவனுக்கு வந்து முடிந்த அளவுக்கு நம்ம செய்தாலே போதும். ரொம்ப செய்யணும் அப்படிங்கிறதுல முடிகிறத நம்ம வந்து எளிமையாக செய்தாலே முருகனுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள் மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் கார்த்திகேயா நமக அப்படிங்கிற மந்திரம் சொன்னால் போதும். நிறைய மந்திரங்கள் நூற்றி எட்டு போற்றிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம சொல்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். சரி, நீங்கள் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு அடுத்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும். ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது தீர்ப்பதற்காக இந்த ஒரு எளிமையான பரிகாரம் செய்துக்கோங்க. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு தாம்பூலத்தட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முருகனுடைய படத்திற்கு முன்னாடி இதை செய்துடுங்க. ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மிளகு வச்சுடுங்க. வச்சுட்டு அதில் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் வச்சுட்டு இதை இதை வந்து அப்படியே நீங்கள் முருகனுடைய பாதத்துக்கிட்ட வச்சிடணும். உங்களுடைய பிரச்சனை, ஒரு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அது சரியாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு சரியாயிடும். அந்த வெற்றிலை வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து எடுத்துருங்க. அது காஞ்சிடும் இல்லையா, காய்ந்த பிறகு அந்த வெற்றிலையை எடுத்து அந்த மிளகும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து ஒரு துணியில் முடிச்சு போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் நிறைவேறும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு சரியாகும். இது நல்ல பலன் கொடுக்கும். செய்து பாருங்க. அடுத்து மிகவும் முக்கியமாக நீங்கள் வந்து திருக்கார்த்திகை அன்று கோவிலுக்கு போயிட்டு முருகனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து அபிஷேக பொருள் எதுன்னு வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். உங்களால் முடிந்தது நீங்கள் செய்யலாம். மிக மிக சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள், நல்ல பலன் கொடுக்கும். திருக்கார்த்திகை அன்று மற்றபடி நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலாம், துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம். நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏற்றலாம். முருகனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து முருகான்னு கூப்பிட்டாலே அவர் ஓடி வந்துடுவார். நீங்கள் வந்து வேல்மாறல் பூஜை பண்ணலாம் இந்த நாளன்று. நீங்கள் வந்து திருப்புகழ் பாடல் பாடி பூஜை செய்யலாம். நம்ம சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன முடியுதோ அந்த பாடல்கள் பாடி ஒரு பத்து நிமிடம் முருகனுக்காக அந்த நேரத்தை ஒதுக்கி முருகன்கிட்ட சரணாகதி அடைந்து வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய கோரிக்கை அனைத்துமே முருகர் வந்து நிறைவேற்றி வைப்பார். திருக்கார்த்திகை அன்று நாம் எதற்காக வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு இன்னல்கள் வந்து நீங்கள் அதாவது துன்பம் தீர, குழந்தை பாக்கியம் கிடைக்க வழிபாடு செய்யலாம். ஏன்னா இந்த நாளுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை பெண்களை தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் இல்லையா, கார்த்திகை கிருத்திகை ரெண்டுமே ஒன்று தான். கார்த்திகை பெண்களுக்கு வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம். ஏன்னா கார்த்திகை பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா முருகனை வந்து வளர்த்தது. ஆறு கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்தது. அந்த நன்றி விதமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த நாளன்று ரொம்ப சிறப்பாக பூஜை செய்யப்படுது முருகனுக்கு. இந்த நாளன்று முருகனுக்கு ஆறு தீபம் ஏற்றுவதுதான் ரொம்ப சிறப்பு. ஆறு பெண்களுக்கு, அதாவது ஆறு கார்த்திகை பெண்கள் இருக்கிறாங்களே அவங்கள நினைத்து நம்ம ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் வைத்து தீபம் ஏற்றுவது நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும், கவலைகள் தீரும், பிரச்சனைகள் தீரும், வாழ்க்கையில் வந்து எல்லா வித பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சியுடன் நம்ம வந்து வாழ முடியும். அதற்காக தான் இந்த நாளை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மட்டும் இல்லை, சிவபெருமானுக்கும் உரிய நாள். நம்ம பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கும் போயிட்டு நம்ம வந்து வழிபாடு செய்துட்டு வருவது ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாளில் நம்ம எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்கும். திருக்கார்த்திகை என்று முருகனுக்கு மட்டும் நம்ம ஆறு தீபம் ஏற்றணும். நம்ம வந்து திருக்கார்த்திகை என்று மொத்தம் இருபத்தேழு தீபம் ஏற்றுவோம். எதற்காகனா இருபத்தேழு நட்சத்திரம் படி நம்ம இருபத்தேழு தீபம் ஏற்றலாம். அதற்கு மேலேயும் நம்ம ஏற்றலாம். ஐம்பத்தொன்று இந்த மாதிரி நூற்றி ஒன்று, நூற்றி எட்டு இந்த மாதிரி எண்ணிக்கையிலையும் நம்ம தீபம் ஏற்றலாம். நமக்கு எவ்வளோ தீபம் ஏற்றணும் விருப்பம் இருக்கோ அத்தனை தீபங்கள் நம்ம ஏற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியும், எவ்வளோ டெக்கரேஷன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இப்போ உங்ககிட்ட பழைய அகல் விளக்கு தான் இருக்குது, அதை தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். நீங்கள் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, நம்ம புதிதாக ஒரு ஆறு விளக்கோ அல்லது ஒரு ஐந்து விளக்கோ நம்ம வாங்குறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம அந்த பழைய அகல் விளக்கு நம்ம பயன்படுத்திட்டு அட்லீஸ்ட் ஒரு விளக்காவது புதிய விளக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. ஏன்னா அதுவும் நம்ம பயன்படுத்தணும். புதிதாக ஒன்று வாங்கி பயன்படுத்தணும். பழைய விளக்கு தாராளமாக பயன்படுத்தலாம், தவறில்லை. நம்ம முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அல்லது முதல் நாளே பார்த்திங்கன்னா நல்லா அந்த விளக்கை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதை நல்லா வெயிலில் காய வைக்கணும். ஏன்னா அதில் கொஞ்சம் எண்ணெய் பிசுக்காக இருக்கும் பார்த்தீங்களா. கார்த்திகை தீபம்லாம் பார்த்தீங்கன்னா போன வருடம் ஏற்றியது போல் இந்த வருடம் தான் ஏற்றுவாங்க இல்லையா.
அதை வந்து நல்லா வெயில காய வச்சிங்க அப்படின்னா அது நல்லாயிடும். அதற்கப்புறம் கொஞ்சம் விபூதி போட்டுலாம் நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இல்லைன்னா நல்ல ஒரு கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து அந்த அகல் விளக்கை வந்து பழைய அகல் விளக்கு உடஞ்சி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை மாற்றிடுங்க. நல்ல விளக்காக பயன்படுத்திக்கோங்க. பழசும் பயன்படுத்தலாம், புதிதாக நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். புதிதாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா முதல் நாளே வாங்கிருங்க. வாங்கி கொஞ்ச நேரம் தண்ணீரில் ஊற வச்சிடணும். இல்லைன்னா த எண்ணெய் ஃபுல்லாக நிறைய ஊறியும் சொல்லுவாங்க. தண்ணீரில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதை காய வச்சு எடுத்து வச்சுட்டு நைட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா மறுநாள் காலையில் நம்ம திருக்கார்த்திகை அன்றே நீங்கள் காலையில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்படி வைக்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக நம்மளுடைய வேலைகளும் முடியும். நம்ம அந்த அன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். முதல் நாளே கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் ஃபுல்லாக முதல் நாளே செஞ்சிடுங்க. ஏன்னா திருக்கார்த்திகைக்கு எல்லாருமே சிறப்பாக தான் பூஜை பண்ணுற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். நல்ல விளக்கேற்ற பழக்கம் இருக்கும். ஸோ முதல் நாளே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்கெல்லாம் முடிச்சிறது ரொம்ப நல்லது. நம்ம திருக்கார்த்திகை வழிபாடு செய்கிற மாதிரி அதற்கு முதல் நாள் வந்து பரணி தீபம் ஏற்றுவோம். அதற்கு நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஐந்து விளக்கு நம்ம ஏற்றணும். பஞ்சபூத அடிப்படையில் வைத்து ஐந்து அகல் விளக்கு ஏற்றுவோம். நம்ம அதற்கு மீறியும் நம்ம தீபங்கள் ஏற்றலாம். ஸோ முதல் நாள் பரணி தீபம் வந்து ரெண்டாம் தேதி வருது. மறுநாள் மூன்றாம் தேதி திருக்கார்த்திகை, நாலாம் தேதி பாஞ்சாத்திர தீபம். நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ விளக்கு ஏற்ற முடியுமோ மூணு நாளுமே அத்தனை விளக்கு நம்ம ஏற்ற. இந்த மகா தீபம் அன்று நம்ம வீட்டில் வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடுவது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. பரணி தீபம் ஏற்றுவது முன்னோர்களுக்கு ரொம்ப சிறப்பானது. திருக்கார்த்திகை அன்று நம்ம தீபம் ஏற்றும்போது நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைலாம் தீரும். நம்ம நம்ம மனசுல இருக்கிற கவலைகள் அனைத்துமே தீரும். நம்ம வாழ்க்கையில் இனிமேலாவது வெளிச்சமாக நம்ம இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எல்லாருமே நல்லா வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும். நம்ம வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி நம்ம மனசில் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை மாறும். நம்ம மனசு மாறும்போது வாழ்க்கை மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தாளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.